வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் அறுபத்தி எட்டு. மரப்பாவை போல ஒரு மண்ணுருச் செய்து வளமான சீவன் எனும் சூத்திரம் மாட்டி திரைக்குள்ளிருந்து அசைப்போன் தீர்ந்த பொழுதே தேகம் விழும் என்று தெளிந்து ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், மரபொம்மை போல மண்ணால் செய்த இந்த உடம்பில் உயிர் என்கிற ஒரு நூலை பிணைத்து திரைக்குள்ளே இருந்து ஆட்டுபவன், அதாவது கடவுள், ஓய்ந்து போனால் மட்டுமே உடலும் கீழே விழும் என்று தெளிந்து ஆடாய் பாம்பே. அதாவது இங்கு மூச்சை கடவுளாக உருவகம் செய்கின்றார் பாம்பாட்டி சித்தர்.